நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது NEWS 20 D Tamil உண்மை செய்திகள். பாஜகவின் BLA 2 தேர்தல் பயிலரங்கம் வெம்பக்கோட்டை பகுதியில் சிறப்பாக நடைபெற்றது. 2026 தேர்தலை முன்னிட்டு வெம்பக்கோட்டை கிழக்கு மற்றும் மேற்கு பாஜக ஒன்றிய செயல்வீரர்களுக்கான BLA 2 பயிலரங்கம் மடத்துப்பட்டியில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் 2 கான பொறுப்புகள், பணிகள், வாக்காளர் பட்டியல் பராமரிப்பு மற்றும் தேர்தல் நாளில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து பயிற்சி வழங்கப்பட்டது. கூட்டத்தில் பங்கேற்ற முக்கிய பொது நிர்வாகிகள். சரவண துரை ராஜா, விருதுநகர் மேற்கு மாவட்ட பாஜக தலைவர், தலைமை வகித்தார். கோபால்சாமி, பாஜக மாநில துணைத் தலைவர் மற்றும் முன்னாள் MLA சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு BLA 2 களின் முக்கியத்துவம், கட்சி வலுவூட்டும் திட்டங்கள் குறித்து உரையாற்றினார். டி.கே. சுரேஷ்குமார், சாத்தூர் சட்டமன்ற தொகுதி மேற்பார்வையாளர் தேர்தல் சுறுசுறுப்பை வலியுறுத்தினார். முனீஸ்வரன், தொகுதி இணை அமைப்பாளர் வெங்கடேஷ், வெம்பக்கோட்டை மேற்கு பாஜக தலைவர் மாரிச்செல்வம், வெம்பக்கோட்டை கிழக்கு பாஜக ஒன்றிய தலைவர். பங்கேற்பாளர்கள் பாஜகவின் உறுப்பினர்கள், செயல்வீரர்கள் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்கள் என ஏராளமானோர் பங்கேற்று உற்சாகம் மற்றும் ஒற்றுமையுடன் தேர்தலை எதிர்கொள்வதற்கான உறுதியை வெளிப்படுத்தினர். NEWS 20 D Tamil செய்திகளுக்காக விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் பா. அழகர்சாமி. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NEWS 20 D Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.